அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலாலி முஹம்மதின் கமா சலைத்த அலா இப்ராஹிம வாலாலி இப்ராஹிம இன்னக்க ஹமீதுல் மஜீத். அல்லாஹும்ம பாரி அலா முஹம்மதின் வாலாலி முஹம்மதின் கமா பரக்கத்த அலா இப்ராஹிம வாலாலி இப்ராஹிம இன்னக்க ஹமீதுல் மஜீத். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ் நேசிக்கும் மனிதரின் 10 குணங்கள். நினச்சி பாருங்கள், அல்லாஹ் சுபஹானத்தாலா ஒரு மனிதனை நேசிச்சா அது எவ்வளோ பெரிய பாக்கியம்னு நினச்சி பாருங்கள். அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்த வழிமுறைப்படி நம்ம வாழ்ந்தோம்னா நம்ம அனைவருமே அல்லாஹ்வுக்கு பிடித்த மனிதராக வந்து மாறிடுவோம். சுபஹானல்லாஹ். அப்போ அந்த 10 குணங்களை என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அல்லாஹ்வோட குர்ஆன் வசனங்களை நம்ம பார்க்கலாம். நிச்சயமாக அல்லாஹ் தௌபா செய்பவரை நேசிக்கிறேன். சூரா பக்ரால 222வது வசனத்தில் சொல்கிறான். அதாவது வந்து தௌபா செய்கிற பாவ மன்னிப்பு கேட்குற மனுஷனை அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடிக்கிறது. அல்லாஹ் கூறுகிறான், ஆதாமுடைய மக்கள் அனைவருமே பாவம் செய்யக்கூடியவர்கள். அதை எந்த மனிதனும் பாவம் செய்யாமல் இருக்க முடியாது. யார் தன்னோட தவறை நினைத்து அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்கிறார்களோ அவர்களே என்ன செய்வாங்க, அல்லாஹ் விரும்புகிறான். அப்போ நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே நம்ம பிறந்ததுலேருந்து மரணிக்கும் வரை நம்ம என்ன செய்ய முடியாது, பாவம் செய்யாமல் இருக்கவே முடியாது. அப்போ நம்ம தெரிஞ்சும் தெரியாமலும் அறிஞ்சும் அறியாமலும் பிறருக்கு ஏதாச்சும் நோவு என்ன கொடுத்துருப்போம், கஷ்டம் கொடுத்துருப்போம், அவங்கள வேதனைப்படுத்தியிருப்போம். நம்மளுக்கே தெரியாமல் எவ்வளவோ பாவங்களை நம்ம செஞ்சுருப்போம். அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்தில் நான் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக அல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலி அப்படிங்கிறது நம்ம அதிக அதிகமாக ஓதக்கூடியவங்க இருக்கணும். அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, நான் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நபி, நான் என்ன செய்கிறேன், ஒரு நாளைக்கு 70 முறை அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுறேன்னு சொன்னாங்க. அப்போ நம்ம அதிக அதிகமாக என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கிறவங்களா இருக்கணும். அதாவது மர்ம நாளில் இந்த 3 கண்களை நரக நெருப்பு தீன்ற, அதில் தன்னோட தவறை நினைச்சு அழுது அந்த கண், அதுவும் என்ன செய்யாது, அல்லாஹ்விடத்தில் சிறந்த ஒரு கண்ணாக இருக்குன்னு அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. அப்போ நம்ம தினமும் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கணும். அப்படி பாவ மன்னிப்பு கேட்குறவங்கள அல்லாஹ் மிகவும் நேசிக்கிறான். அடுத்து சுத்தமாக இருக்கிறவங்கள அல்லாஹ் விரும்புகிறான். இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களா அவங்களா சுத்தமில்லாமல் இருப்பாங்க, வீடு வாசலில் சுத்தம் இல்லாமல் வச்சுருப்பாங்க. என்ன செய்வாங்க, அவங்க எப்பயுமே சுத்தம் இல்லாதவங்கன்னு காஃபிர்கள் சொல்கிற அளவுக்கு இருக்குது. ஆனால் இஸ்லாம் மார்க்கம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, தூய்மை ஈமானின் ஒரு பகுதின்னு அல்லாஹ்வோட தூதர் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, தூய்மையாக இருப்பவர்கள் அல்லாஹ் என்ன செய்ய நேசிக்கிறேன். உடம்பு, உடை, அதாவது மனசு, வீடு எல்லாத்தையும் சுத்தமாக வச்சுக்கிறோன்னு அது வந்து அல்லாஹ் வந்து விரும்புகிறான். சுத்தமில்லாத இடத்துல என்ன செய்வேன், ஷைத்தான் தான் வசிப்பேன், ஜின்கள் தான் வசிக்கும். அப்போ பெண்கள் நம்ம என்ன செய்யணும், வீட்டில் எப்பயும் வீட்டை நம்ம சுத்தமாக வச்சுக்கிறணும். அதை அழுக்கு துணிகளை போடுறது, அதை துவைக்காமல் ஒரு வாரம் ஆனாலும் போட்டு வைக்கிறது, பாத்திரங்களை கழுவாமல் போட்டு வைக்கிறது, துணிகளை மடிக்காமல் இருக்கிறது, வீடு எங்கே பார்த்தாலும் குப்பையாக போட்டு வைக்கிறதுலாம் செய்யக்கூடாது. அல்லாஹ் என்ன செய்கிறான்? சுத்தமானவர்களையும் சுத்தமுள்ள இடங்களையும் அல்லாஹ் விரும்புகிறான். இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ் என்ன செய்கிறான்? தக்வா, அதாவது இறையச்சத்தோடு இருக்கிறவங்கள அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹ் தக்வா உடையவரை நேசிக்கிறான். தக்வான்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, யாரை பார்த்தா அல்லாஹ்வுடைய நினைவு நமக்கு வருமோ அவர்கள் தான் அல்லாஹ்வுக்கு பிரியமானவர்கள். இப்போ நம்ம எத்தனையோ மனிதர்களை பழகுறோம், பேசுகிறோம். ஆனால் யாரையாவது ஒருத்தரை பார்க்குறப்ப இவங்க அவங்கள பார்த்தா நமக்கு அல்லாஹ்வோட நினைவு வரும். அவங்க தான் சிறந்தவர்கள். அப்போ நம்ம என்ன செய்யணும்? தக்வா உடையவர்களாக இருக்கணும். என்ன உதாரணத்துக்கு கேட்டிங்கன்னா, எல்லா நேரமும் என்னை படைத்த ரப்பு என்னை பார்த்து கொண்டே இருக்கிறான். அதாவது எந்த செயலும் செஞ்சாலும் நம்ம வீட்டில் கணவனோ பிள்ளைகளோ யாருமே இல்லாட்டி நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம என்ன எந்த நேரமும் நம்மளை படைத்த இறைவன், நம்ம எந்த தப்பு செஞ்சாலும் நம்மளை படைத்த இறைவன் பார்த்து கொண்டு இருக்கிறான்னு சொல்லி நம்ம நினைக்கணும். உதாரணத்துக்கு ரமலான் மாதம் வருது, அப்போ நோன்பு வைக்கிறோம். அப்போ வீட்டில் யாருமே இல்லாட்டி தண்ணி எல்லாரும் தான் நம்ம என்ன செய்ய மாட்டோம், குடிக்க மாட்டோம். ஏன்னா நோன்பு போயிடும், நம்மளை அல்லாஹ் பார்த்து கொண்டு இருக்கான்னு. இந்த உணர்வை நம்ம என்ன செய்யணும், கொண்டு வரணும். ஒரு ஹதீஸை நான் சொல்ல விரும்புகிறேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் காலத்தில் அவர்கள் இரவில் என்ன செய்வாங்க, அதாவது அந்த நகர்வலம், அதாவது ஊர், அதாவது இந்த ஊரை சுற்றி வந்து தன்னோட மக்கள்லாம் எப்படி இருப்பாங்க, என்ன கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி வருவாங்க. அப்படி வந்துட்டு அவங்க நகர்வலம் வந்து முடிச்சுட்டு ஒரு வீட்டு வாசலில் வந்து அமர்றாங்க. அந்த வீட்டுக்குள்ளே ஒரு பெண்மணியும் தாயும் பேசிக்கிறாங்க. அப்போ பெண்மணி சொல்கிறாங்க, இன்றைக்கி நம்ம அவங்க பால் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த தாய் சொல்கிறாங்க, பால் மிகவும் குறைவாக இருக்குது, இதில் கொஞ்சம் தண்ணியை கலந்துரு, அப்போ நமக்கு அதிகமான காசு கிடைக்குன்னு தாய் சொல்கிறாங்க. மக சொல்கிறாங்க, பாலில் தண்ணியை கலக்கக்கூடாதுங்கிறது இந்த நாட்டு ஜனாதிபதி அவர்களின் உத்தரவுன்னு சொன்னோன்னே அந்த தாய் சொல்கிறாங்க, இல்லை இல்லை, அந்த ஜனாதிபதி என்னை இங்கே பார்த்து கொண்டா இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. மக சொல்கிறாங்க, ஜனாதிபதி பார்க்கவில்லை என்றால் என்ன, நம்மை படைத்த இறைவன் பார்த்து கொண்டே இருக்கிறான். இந்த சம்பவத்தை கேட்டு உமர் அலி அல்லாஹ் அரண்மனைக்கு போகிறாங்க. தன்னோட மகன்கிட்ட சொல்கிறாங்க, நான் உங்களுக்கு ஒரு பெண் பார்த்துள்ளேன், அவர்கள் தக்குவா உடையவர்கள், இறை அச்சம் உடையவர்கள், அவர்கள் நீங்கள் திருமணம் செய்ய முடிந்து கொள்கிறீர்கள் கேட்டப்ப சரின்னு அவங்க சொன்னாங்க. மகனை கூட்டு வந்து அந்த பெண்மணி என்ன செஞ்சாங்க, திருமணம் செய்து வைத்தார் தன் மகனுக்கு. அந்த பெண்மணி நாட்டு ஜனாதிபதியின் மருமகளானார்கள். என்ன செயலுக்குன்னு கேட்டிங்கன்னா, தக்குவாவுடன் அல்லாவோட பயமாக இருந்ததுக்கு. அடுத்து இந்த குணம் அல்லாஹ் பாதுகாத்த மக்களை தவிர நிறைய பேர்த்துக்கு இருப்பதில்லை. பொறுமை, பொறுமையாளருடன் அல்லாஹ் இருக்கின்றான். அல்லாஹ் பொறுமையாளரை நேசிக்கின்றான். அப்போ எந்த பிரச்சனை வாழ்க்கையில் நம்ம நினச்சிக்கிறோம், நமக்கு தான் நிறைய பிரச்சனைகள் வருது, கஷ்டம் வருது, என்னடா அல்லாஹ் நமக்கு சோதனைக்கு மேலே சோதனை கொடுத்துக்கிட்டே இருக்கான். ஒரு சின்ன பிரச்சனை நமக்கு வந்து 3 நேரம் சாப்பாடு கிடக்கும், வீடு இருக்கும், தங்குறதுக்கு இடம் இருக்கும், பண பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா அல்லாஹ் அப்படி பணத்துலேயே சோதிச்சுக்கிட்டே இருப்பான்னு. மற்றவங்களுக்கு எல்லாமே இருக்கும், குழந்தை பாக்கியம் இருக்காது. எனக்கு குழந்தையே கொடுக்காம அல்லாஹ் இப்படி சோதிக்கிறானே. சில பேர்த்துக்கு பார்த்தா குழந்தையும் இருக்காது, கணவனும் சரியாக அமையாது, பிள்ளையும் இருக்காது. அல்லாஹ் என்னை மட்டும் ஏன் இப்படி சோதிச்சு கொண்டே இருக்கின்றான் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, அல்லாஹ்வை வந்து சபிக்கிறது. அப்போ அப்படி செய்யக்கூடாது. அல்லாஹ் சொல்லிவிட்டான். என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களை நான் பல இது கஷ்டங்களை கொண்டு சோதிப்பேன். நமக்கு கஷ்டம் வர்றப்ப நம்ம நினைக்க வேண்டிய ஒரே மக்கள் பாலஸ்தீன மக்கள். அவர்கள் நினச்சி பாருங்கள், அவங்க இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல், சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாமல், கணவன் பிள்ளையை இழந்து, பிள்ளை கணவன் பிள்ளை தன் தாய் தகப்பனை இழந்து, மனைவியை இழந்து, கணவனை இழந்து, அந்த நேரத்தில் கூட ஹஸ்புனல்லாஹி நியாமல் வக்கீல், அல்லாஹ் எங்களோட இருக்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த கஷ்டம் வந்தாலும் நம்ம என்ன செய்யணும்? பொறுமையுடன் இருக்கணும். பொறுமையுடன் வந்து என்ன செய்யணும்? அல்லாஹ் வந்து நேசிக்கிறான். பொறுமை என்றால் பலம், அது பலவீனம் அல்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன விஷயம்னு கேட்டால், நியாயமாக நடக்கிற மனுஷனை அல்லாஹ் நேசிக்கிறான். நியாயமாக நடப்பவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். வீட்டில் கூட நீதி காப்பவர்கள், மனைவி, குழந்தை, வியாபாரம் யாராக இருந்தாலும் நியாயமாக பேசுகிறது. இப்போ வந்து யாராக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும், கணவனாக இருந்தாலும், பிள்ளைகளாக இருந்தாலும், சொந்த பந்தங்களாக இருந்தாலும், அவங்க சொல்கிற செயலை அதை செயலை இன்றைக்கி நான் இதை செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ் அப்படின்னா அதை செஞ்சு காட்டுறது. வியாபாரத்துலேயும் நியாயமாக நடந்துக்கிறது. செயல் ஒன்று சொல் ஒன்று இல்லாமல். அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, 3 குணங்கள் நயவஞ்சகன் அடையாளம். ஒன்று, நம்பினால் ஏமாற்றுவார், அவரை வந்து நம்பினா ஏமாற்றுவார். அப்புறம் வந்து மோசடி செய்வார். அப்புறம் கேட்டிங்கன்னா ஏமாற்றுவார். 3 குணங்கள். ஒன்று வந்து அவரை நம்புனா ஏமாத்துறது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி இதை செய்கிறேன் அந்த மாதிரி செய்கிறேன்னு வாக்குறுதி கொடுத்து அதை மீறுறது. இந்த மாதிரி குணங்களை வந்து நயவஞ்சகன்னு அடையாளம் சொல்லி அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. அடுத்து அல்லாஹ் நேசிக்கிற மனிதனோட இன்னொரு குணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரகசியமாக உதவி செய்கிறது. அல்லாஹ் ரகசியமாக சதக்கா செய்பவர்களை என்ன செய்கிறான்? கைகளை நேசிக்கிறான். யாருக்கும் தெரியாமல் உதவி பண்ணுறவங்கள அல்லாஹ் மிகப்பெரிய பணமே வேண்டாம், ஒரு சிறு உணவு தண்ணி பாட்டில் கூட போதும். அதாவது நம்ம சதக்கா ஜக்காத் செய்யணும்னா நிறைய அளவில் நம்ம சதக்கா ஜக்காத் செய்யணும் அவசியம் கிடையாது. நம்ம சிறிதளவு உணவு, தண்ணியோ ஒருத்தவங்களுக்கு சாப்பாடோ யாருக்குமே தெரியாமல் உதவி செய்கிறோம் பார்த்தீங்களா, அதை விளம்பரப்படுத்தாமல் அதை அல்லாஹ் சுபஹானத்தாலா விளம்புறான். நான் ஒரு சம்பவத்தை இப்போ ஹதீஸை உங்களுக்கு சொல்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கிட்ட சொன்னாங்க, ஒரு மனிதர் இருந்தார், அவர் நிய்யத்து வச்சுக்கிட்டார், நான் இன்றைக்கி சதக்கா செய்ய போகிறேன் அப்படின்ட்டு. இரவில் போய் ஒரு சதக்காவை கொடுத்துட்டு வந்துடுறாரு, ஒரு பெண்மணிகிட்ட கொடுத்துட்டு வந்துடுறாரு. அப்போ காலையில் மக்கள் பேசுகிறாங்க, இன்றைக்கி கேள்விப்பட்டீங்களா, ஒரு விபச்சாரிகிட்ட பணம் அதாவது சதக்கா கொடுக்கப்பட்டிருக்கணும்னு அவர் சொல்கிறார், என்னோட சதக்கா வீணாகி விட்டது என்று. இரண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு வாலிபரிடம் ஒரு சதக்காவை கொடுத்து வந்தார் நைட்டில். இவர் கொடுக்குற சதக்கா யாருக்குமே தெரியக்கூடாங்கிறதுக்காண்டி காலையில் சொல்கிறாங்க, ஒரு திருடனிடம் சதக்கா கொடுக்கப்பட்டதுன்னு. அவர் மீண்டும் வருத்தத்தோடு வந்து படுத்துட்டு மறுநாள் நிய்யத்து வைக்கிறார், இன்றைக்கும் நான் சதக்கா கொடுப்பேன்னு. அதே மாதிரி நிய்யத்து வச்சுட்டு கொடுக்குறாரு, ஒரு வயசானவர்கிட்ட கொடுத்துட்டாரு. அப்போ காலையில் மக்கள் பேசிக்கிறாங்க, பார்த்தீங்களா இன்றைக்கி ஒரு பெரும் பணக்காரிடம் சதக்கா கொடுக்கப்பட்டது. அவர் கவலையோடு படுக்கிறார். கனவில அவருக்கு சொல்லப்படுகிறது, நீங்கள் முத நாள் வந்து ஒரு பெண்ணிடம் கொடுத்தீங்க, அந்த பெண் விபச்சாரம் தொழில் செய்து கொண்டிருந்தாள். நீங்கள் கொடுத்த பணத்தை வச்சு அவள் என்ன செஞ்சா, விபச்சார தொழிலை விட்டு விட்டு நல்ல ஒரு தொழிலை ஆரம்பித்து தன்னோட கெட்ட பழக்கத்தை விட்டு விட்டாள். இரண்டாவது ஒரு திருடனிடம் கொடுக்கப்பட்டுச்சு, அவரும் திருட்டை விட்டு விட்டு என்ன செஞ்சார், ஒரு தொழிலை ஆரம்பித்து நல்லா இருக்கார். மூணாவது ஒரு பணக்கார்ட்ட கொடுக்கப்பட்டுச்சு, அவர் எவ்வளவோ தன்கிட்ட பண வசதிகள் இருந்தும் ஒரு நாள் கூட அவர் தானம் தர்மம் செஞ்சதில்லை. அவர் நினைக்கிறார், இருட்டில் கூட இப்படி தெரியாமல் தர்மமும் சதக்காவும் செய்கிறாங்கன்னு சொல்லி அவர் மனம் திருந்தி சதக்கா செஞ்சார். உங்களோட 3 சதக்காவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுன்னு சொன்னாங்க. அப்போ நம்ம ரகசியமாக செய்கிற சதக்கா வந்து ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா தொழுகைகளை நேசிப்பு. தொழுகை அல்லாஹ்வுடன் அதிக அதிகமாக தொழுகையை தொடர்புறவங்கள அல்லாஹ் நேசிக்கிறார். அல்லாஹ் மிக அருகில் இருக்கும் நேரம் ஒருவர் சஜிதாவில் இருக்கும் நேரம் தான். அப்படிப்பட்டவர் தினம் தொழுது அல்லாஹ் நினைச்சவனாக இருந்தால் அல்லாஹ் அவனை நேசிப்பான். அதாவது கேட்டிங்கன்னா அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருங்கின, நம்ம அல்லாஹ்வுக்கு நம்ம மிக நெருங்கின நேரம் சஜிதால தான். நம்ம ஒரு நாளைக்கு 5 முறை நம்ம தொழுதோம்னா எத்தனை தடவை சஜிதா பண்ணுறோம்னு நினச்சி பாருங்கள். இதுக்கடையில் தஹஜ்ஜத் தொழுகை இருக்குது, லுஹா தொழுகை இருக்குது, நிறைய நம்ம நபிலான தொழுகையெல்லாம் இருக்குது. அப்போ அதிகமாக தொழுகிறவர்கள் அல்லாஹ் நேசிக்கிறான். தொழுகிற வரைக்கும் ஷைத்தான் என்ன செய்கிறான், பக்கத்தில் வர பயப்படுறான். அப்போ தொழுகையில் நம்ம பேணுதலாக தொழுகணும். அடுத்து அல்லாஹ் நேசிக்கிற மனிதனோட குணம் என்னன்னு கேட்டிங்கன்னா கோபத்தை அடக்குவார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், கோபம் வந்த போது மன்னிப்பவன் அல்லாஹ்வை அன்பை பெறுகிறான். நம்ம யாராவது தவறாக பேசினாலும் நம்ம சும்மா இருந்தால் அந்த பொறுமைக்கு ஒரு பெரிய இபாதத் கிடைக்குமா? அதாவது கோபம் அதிகமாக வருது ஒரு மனுஷர் செய்கிறனால, அதை அல்லாவுக்காக யார் அடக்குறாங்களோ அவர்கள் அல்லாஹ் விரும்புகின்றான். நம்ம மனசு நோகிற மாதிரி ஒரு மனுஷர் நடந்தால் அந்த நேரத்தில் நம்ம பொறுமையாக இருந்தோம்னா அல்லாஹ் அதை நேசிக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இதை நீங்கள் நாகூர் ஹனீஃபா பாட்டு மூலம் கேட்டுக்கலாம். தாங்க தொழுக நபி ஸல்லல்லாஹு அலைஹி தொழுகிற போகிற வட்டமெல்லாம் ஒரு பெண்மணி என்ன செய்வாங்க, அவங்க தலையில் குப்பையை போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. அதையும் நபி அவர்கள் பொறுமையோடு என்ன செஞ்சாங்க, அதை வந்து சுத்தம் பண்ணிட்டு தொழுக போயிருக்காங்க. ஒரு நாள் குப்பையே விழலை. அவங்க வேகமாக என்னென்னு விசாரிச்சப்ப அந்த பெண்மணிக்கு முடியலன்னு சொன்னாங்க. அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணியை போய் பார்த்து விசாரிக்கிறப்ப அந்த பெண்மணி கலங்கி, நான் செய்த தவறை மன்னித்து என்னை நீங்கள் நலம் விசாரிக்க வந்தீங்க, நானும் இஸ்லாம் ஆனேன்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, துவா செய்தார். மேலும் சொன்னாங்க, கோபம் சைத்தானின் கோபம். உங்களுக்கு நின்ற நிலையில் கோபம் வந்தாலும் உட்கார்ந்து கொள்ளுங்க. அது அப்படி முடியலன்னா நீங்கள் என்ன செய்யுங்க, படுத்து கொள்ளுங்கள். கோபம் சைத்தானால் வந்து ஏற்படுகிறது. சைத்தான் வந்து நெருப்பால் படைக்கப்பட்டவன். நீங்கள் தண்ணீரை கொண்டு என்ன செய்யுங்க, ஒது செஞ்சு அதை அணைத்து விடுங்கன்னு சொன்னாங்க. அடுத்து அல்லாஹ் மேலே நம்பிக்கை வைக்கிறது. பிரச்சனை வந்தால் யா அல்லாஹ் நீ எனக்கு போதும் என்று சொல்லுபவனே அல்லாஹ் நேசிக்கிறான். நமக்கு வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வருது. பிள்ளைகளை வச்சு, பணத்தை வச்சு, சொந்த பந்தங்களை வச்சு, கணவன் மனைவிக்கும், மணவன் கணவிக்கும், கணவனுக்கும் நிறைய பிரச்சனைகளை நம்ம மரணிக்கிறக்குள்ளே சந்திக்கிறோம். அத்தனை பிரச்சனை ஏற்படுற போது நம்ம என்ன செய்யணும், இரண்டரை தொழுது, யா அல்லாஹ் என் பிரச்சனைக்கெல்லாம் நீயே போதுமானவன், எனக்கு வந்து நீ என்ன செய்யணும், நீ ஏன் எனக்கு போதுமானவனாக இருக்கிற. பாலஸ்தீன மக்கள் சொல்கிறாங்களே, எவ்வளவோ பிரச்சனைகள் எவ்வளவோ இழப்புகள் வந்தாலும் ஹஸ்புனல்லாஹி நிஅமல் வக்கீல்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி நம்மளும் எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம அல்லாஹ்வை நாடணும். அடுத்து பிறருக்கு நன்மை செய்கிறவர் அல்லாஹ் விரும்புகிறான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ்வுக்கு மிகவும் படித்த மனிதன் பிறருக்கு நன்மை செய்யும் மனிதன். ஒரு சின்ன புன்னகை கூட நன்மை, தண்ணீர் கொடுப்பது அது ஒரு நன்மை. அந்த மாதிரி நன்மை செய்வர் அல்லாஹ் நேசிக்கிறான். அதாவது தன் கூட பிறந்த சகோதரருக்கு மற்றவங்களுக்கெல்லாம் உதவி செய்கிறது. அதாவது பணம் காசை கொண்டு தான் நம்ம உதவி செய்யணும், பொருளாதாரத்தை கொண்டு தான் உதவி செய்யணும் இல்லை. அவர்களை பார்த்து புன்னகைப்பது ஒரு தர்மம் தான். நம்ம ரோட்டில் நடந்து போகிறோம், கல் முள் கிடக்காது அகற்றுறதும் ஒரு தர்மம் தான். ஒருத்தவங்க வந்து யாராவது எச்சி துப்பிட்டாங்க, அதில் நம்ம மண்ணள்ளி போடுறதும் ஒரு தர்மம் தான். நிறைய தர்மங்கள் இருக்குது. அதே மாதிரி நம்ம சகோதரருக்கு செய்கிறது மிகவும் நன்மையான செயலை செஞ்சால் அல்லாஹ் விரும்புகிறான். அப்போ நம்ம இந்த 10 செயல்களில் நம்ம இருக்கோமான்னு நம்மளை பார்த்துக்கிட்டு இந்த 10 செயல் நம்மகிட்ட இல்லைன்னா நம்ம கொண்டு வரோம். ஏன் நினச்சி பாருங்கள், இந்த 10 குணம் நம்ம வாழ்வில் கொஞ்சம் வந்துச்சுன்னா கொஞ்சமாவது கொண்டு வர முயற்சிக்கணும். அப்போ நம்ம அல்லாஹ் என்ன செய்வேன், நம்மளை நேசிக்கிறான். அல்லாஹ் நேசித்தா நம்மளை மலக்குமாரும் நேசிக்கிறாங்க. மலக்குமார்கள் நேசிக்க போகிறது மட்டும் இல்லாமல் மக்கள் நம்மளை நேசிப்பாங்க. இதுதான் உண்மையான வெற்றி. அல்லாஹ் நம்மை அவன் நேசிக்கும் மக்களாக ஆக்குவானாக. அதனால் நம்ம இந்த 10 குணங்களை நம்மகிட்ட கொண்டு வரதுக்கு இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்யலாமா? இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அதை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.